அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனது பணிவான வணக்கம். இன்றைய நாளிலே திருமுறைகளிலே எட்டாம் திருமுறையாக இடம் இடம் பெற்று இருக்கின்ற அந்த திருவாசகத்தினுடைய திருப்பொற்சுண்ணம் என்ற பதிகத்தின் பதினொ பனிரெண்டாவது பாடலிலிருந்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த பன்னிரெண்டாவது பாடல் அந்த நடனம் புரிகின்ற இறைவன் மாணிக்க கூத்தனாக விளங்குகின்றான். அதாவது மாணிக்கம் போன்ற செம்மையான மேனியை கொண்ட, ஒளி வீசுகின்ற மேனியை கொண்ட கூத்தப்பெருமான் என்பதை சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே முதலிலே நாம் பாடலை சிந்திக்கின்றோம். மையமர் கண்டனை வான நாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்து ஆட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொன் தொடி தோள் பையரவு அல்குல் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. அதாவது முதலிலே அந்த பெண்ணை பற்றி நாம் அந்த தோழியானவள் மற்ற பெண்களை கூறுவதாக அந்த மூன்றாவது அடியிலே வருகின்ற அந்த போதரி கண்ணினை என்ற சொற்றொடரை எடுத்துக்கொள்வோம். போது என்றால் இங்கே குறிப்பிடுவது தாமரை மலர் போன்ற கண்களை உடைய என்று. போதரி கண்ணினை, தாமரை மலரினை போன்ற கண்களை உடைய பொன் தொடி பெண்ணே, பொன் தொடி தோள், பொன் வளைகளை அணிந்த தோள்களை, அந்த பொன் வளை அணிந்த தோள்களை உடைய பையரவு அல்குல், பை அரவு அல்குல், அதாவது அரவு என்றால் பாம்பு. பாம்பு படம் எடுத்து ஆடும் பொழுது அந்த படமானது எப்படி இருக்கும் என்றால் சற்று அகன்றும் மேலே அகன்றும் கீழே அந்த உடல் பகுதி வரும்பொழுது சற்று குறுகியுமாக ஒரு வடிவத்தில் இருக்கும் இல்லையா, அதை அந்த அல்குலுக்கு ஒப்பிடுகின்றார். பை அரவு அல்குல் என்று சொல்கிறார். அதாவது தாமரை மலர் போன்ற செவ்வரி படர்ந்த கண்களையும் பொன்னாலான வளைகளை அணிந்த தோள்களையும் பாம்பின் படம் போன்ற அல்குலையும் உடைய மடந்தை பருவத்து பெண்கள் என்று கூறுகின்றார். அந்த பெண்கள் அங்கே கூடியிருக்கின்றவர்கள் அந்த மடந்தை என்கின்ற பெண்களிலே பல பருவங்கள் உண்டு அல்லவா, அதிலே மடந்தை என்கின்ற அந்த பருவத்தை சேர்ந்தவர்கள். அதனால் மடந்தை நல்லீர், நல்ல பெண்களே. போதரி கண்ணினை பொன் தொடித்தோள் பை அரவு அல்குல் மடந்தை நல்லீர் இப்பொழுது நாம் யாரை பற்றி பாடுகிறோம் என்று சொல்ல வருகிறார் என்றால் அந்த இறைவனை பற்றிய செய்திகளை அடுத்ததாக சொல்ல வருகிறார். அதாவது முதல் அடியிலிருந்து எடுத்துக்கொள்வோம். மையமர் கண்டனை வான நாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை. மை அமர் கண்டன், மை கருப்பாக இருப்பதை அறிவோம். மை அமர் கண்டன், கண்டம் என்றால் இந்த கழுத்து பகுதி. இந்த கழுத்து பகுதி அந்த ஆலகால விடத்தை உண்டதனாலே, அதை அந்த தொண்டை பகுதியிலே தேக்கியதனாலே ஏற்பட்ட அந்த கர கருத்த நிறம், அந்த மையரி கண்டன், அந்த மை அணி கண்டனை, மை அமர்ந்திருக்கின்றது. அந்த மையானது இங்கே அமர்ந்திருப்பதாக சொல்கின்றார். மை அமர் கண்டனை வானநாடர் மருந்து மருந்தினை. வானநாடர் என்றால் விண்ணுலகத்தவர். அந்த விண்ணுலகத்தவர்களுக்கு மருந்தாக இருந்தான். எப்படி என்றால், பெருமான் அந்த திருப்பாற்கடலை கடைந்த பொழுது முதலிலே ஏற்பட்ட அந்த வெளிவந்த விடத்தை தான் உட்கொண்டு தன் கண்டத்திலே நிறுத்தி கொண்டு அதற்கு பின்னர் கிடைத்த அந்த அமுதினை இந்த வானவர்களுக்காக வழங்குகின்றார். அப்படி அந்த வானவர்களுக்கு சாவா மருந்தாகிய அமுதத்தை கொடுத்த பெருமான் என்பதனாலே தான் வானநாடர் மருந்தினை என்று குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக மாணிக்க கூத்தன் தன்னை. அந்த மாணிக்க கூத்தன் என்பதற்கு நான் முதலிலே சொல்றது போல மாணிக்கம் போன்ற ஒரு செம்மையான நிறமுடைய கூத்தை ஆடுகின்ற அந்த திருத்தில்லையிலே நட கூத்தை ஆடுகின்ற அந்த நடராச பெருமானை குறிப்பிடுவது மாணிக்க கூத்தன் தன்னை. அப்படிப்பட்ட இறைவனை மேலும் அதை இறைவனுடைய பெருமையை சொல்கின்றார். ஐயனை ஐயர் பிரானை. ஐயன் என்பதற்கு இங்கே தேவர் என்று பொருள். தேவர்களை அந்த தே ஐயன் ஐயனை அந்த தேவர்களாக ஒரு உயர்ந்த நிலையே இருக்கின்ற பெருமான், ஐயர் பிரானை அந்த தேவர்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் என்பதனாலே ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்து ஆட்டு ஆட்கொண்டு அருமை காட்டும் பொய்ய பொய்யர் தம்மை என்று. நம்மை அகப்படுத்து என்பதற்கு என்ன பொருள் என்றால், நம்மை தன்வயப்படுத்திக் கொள்கின்றான் இறைவன். அதாவது இறைவன் ஏதோ நம்மை ஆட்கொண்டான் என்பதல்ல, தன்வயப்படுத்தி நாம் பெருமானை விரும்பும் வகையிலே செய்து அகப்படுத்து ஆட்கொண்டான். அதன் பின்னர் நம்மை ஆட்கொள்கின்றான் பெருமான். அத்தகைய பெருமான் அருமை காட்டும் தன்னுடைய அந்த அரிய தன்மையை புலப்படுத்துகின்றான். அரிய தன்மை என்ன என்று சொன்னால், தேவர்கள் திருமால் பிரமன் தேவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் காட்சியை அளிக்காத பெருமான் அடியார்கள் பொருட்டு எளியனாக வந்து காட்சி தருவார் என்பதுதான் அந்த அருமை காட்டும். அந்த அருமை என்றால் அரிய அந்த செயலை காட்டுகின்ற பெருமான். அதாவது அடியார்களுக்கு எளிமையாக வந்து ஆட்கொண்டு எளிமையாக வந்து அருள் தருகின்றவன், தன்னுடைய திருக்காட்சியை காட்டுகின்ற பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் தான் அருமை காட்டும். அவர் எப்படிப்பட்டவர் மேலும் சொல்கின்றார், பொய்யர்தம் பொய்யனை, அதாவது பெருமான் மீது உண்மையான பற்று கொள்ளாமல் பக்தி கொள்ளாமல் இருக்கும் பொய்யானவர்களுக்கு தானும் பொய்யானவனாகவே இருப்பான் பெருமான். அதே வேளையில் மெய்யர்களுக்கு எப்படி இருப்பான்? மெய்யர் மெய்யை, மெய்யன்பர்களுக்கு உண்மையான அடியார்களுக்கு அவனும் உண்மையாகவே இருப்பான் பெருமான். அதாவது உண்மையான தம் அடியார்களுக்கு அவன் அருளுவதிலே உண்மையாக இருப்பான், அருள் செய்வதிலே உண்மையாக இருப்பான் என்பது அந்த பொருள். மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொன்தொடித்தோள் பையற உள் மடந்தை நல்லீர் என்பதெல்லாம் இந்த இடிக்க பொற்சுண்ணம் இடிக்க வருகின்ற பெண்களை சொல்வது. இதை முதலிலேயே நாம் இதை கொண்டு வந்து விட்டோம், இந்த அடியை அதன் பொருளையும் தெரிந்து கொண்டோம். எனவே அந்த மெய்யர் மெய்யாக விளங்குகின்ற இறைவனை கடைசி அடிக்கு வந்து விடுவோம். பாடி பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. அப்படிப்பட்ட பெருமை மிக்க அந்த இறைவனை நாம் பாடி இந்த இறைவன் திருமுழுக்கு ஆடுவதற்காக நீராடுவதற்காக இந்த வாசனை பொடியை நாம் இடிப்போம் என்று சொல்வதாக அமைந்த பாடல் இது. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். மையமர் கண்டனை வானநாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை புன்தொடித்தோள் பையரவு அல்குல் மடந்தை நல்லீர் பாடி பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. இனி அடுத்ததாக நாம் பதிமூன்றாவது பாடலை பார்க்குவோம். இந்த பாடலிலே பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் உள்ள உறவை பற்றி குறிப்பிடுகின்றார். அதில் கொஞ்சம் பல்வேறு உறவுகளும் உண்டு என்பதை சொல்லுவதாக அமையப்பெற்ற பாடல். என்னென்றால், பார்வதி தேவிக்கு சிவபெருமான் கணவன் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று, அந்த உறவு எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இங்கே மகன் என்றும் தந்தை என்றும் அண்ணன் என்றும் ஐயன் என்றும் பல்வேறு உறவுகளை கொண்டுள்ளதாகவும் இந்த பாடலிலே குறிப்பிடுகின்றார். அது என்ன என்று சொன்னால், ஒவ்வொரு நிலையில் ஒவ்வொரு உறவாக வரும். அது சைவ சித்தாந்த கருத்துக்களின்படி அது தெளிவாக கூறுவார்கள். அதை சற்று நாம் இந்த பாடலை பொருள் அறியும் பொழுது சிந்திக்கின்றோம். அந்த வகையிலே மின்னிடை செந்துவர்வாய் கருங்கண் வெண்ணகை பன்னமர் மென்மொழியீர். இந்த அடியானது அந்த பொற்சுண்ணம் இடிக்கின்ற பெண்களை பற்றி சொல்வது. அதாவது மின் இடை, மின்னல் கொடி போன்ற மெல்லிய இடையை கொண்ட பெண்கள். அவருடைய வாய் எப்படி இருக்கிறது? செந்துவர் வாய், அந்த செம்பவளம் போன்ற இதழ்கள் கொண்ட வாய், செந்துவர் வாய். கருங்கண், கருமையான கண்கள். வெண்ணகை, வெண்ணகை என்றால் சிரிப்பு எப்படி வெள்ளையாக இருக்க முடியும்? சிரிக்கும் பொழுது வெளிப்படுகின்ற அந்த பற்கள் வெண்மையாக இருப்பதனாலே வெண்ணகை என்று கூறுகின்றார். அந்த வகையில் அந்த வெண்ணகையை பண் அமர் மொன்மொழியீர். பண் என்றால் இசை, ராகம் என்பது போல பண் அமர் பாடல்களிலே பண் எவ்வாறு பொருந்துகின்றதோ அப்படி இந்த பெண்கள் பேசுகின்ற பேச்சு மென்மொழியீர், மென்மையாக அவர்கள் பேசுகின்ற பேச்சானது பண் எப்படி பாடல்களிலே போய் ஒன்றி இருக்கின்றதோ அது போன்று இருக்கிறதாம். அதனாலே பண்ணமர் மென்மொழியீர் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது மின் இடை செந்துவர் வாய் கருங்கண் வெண்ணகை பண்ணமர் மென்மொழியீர், இவ்வளவு சிறப்புகளை அழகிய பெற்ற அழகிய பெண்களே என்று விழித்து அந்த பெண்களை குறிப்பிட்டு பின் பெருமானுடைய பெருமைகளை அடுத்த அடியிலே சொல்ல வருகின்றார். பொன்னுடை பூன்முளை மங்கை நல்லீர் என்ற அந்த அடியை நாம் முதலிலே எடுத்துக்கொண்டால் அந்த பெண்களை மேலும் சொல்கின்றார். பொன் உடை பூன்முளை மங்கை நல்லீர், அதாவது பொன் ஆபரணங்கள் அணிந்த தனங்களை உடைய மங்கை பருவ பெண்களே. ஏற்கனவே அந்த மடந்தை நல்லீர் என்று முதலிலே பார்த்தோம் இல்லையா, அந்த பாடலிலே மடந்தை நல்லீர் என்று அந்த பெண்களை குறிப்பிட்ட இவள் இந்த பாடலிலே மங்கை நல்லீர், அந்த மங்கை பருவத்து பெண்களே என்று சொல்கின்றார். அந்த பெண்கள் பொன்னுடை பொன்முளை மங்கை நல்லீர் என்கின்றார். அதாவது பொன் ஆபரணங்களை அணிந்த அந்த தனங்கள் மீது அணிந்திருக்கின்ற, அதாவது மார்பிலே அவர்கள் சாத்தி இருக்கின்ற பொன் ஆபரணங்கள், அந்த பொன் ஆபரணங்களை கொண்ட மங்கை நல்லீர், அந்த மங்கை பருவத்தை உடைய பெண்களே என்று சொல்லி அந்த பெண்கள் மின்னிடை செந்துவர் வாய் கருங்கண் வெண்ணகை பண்ணமர் மென்மொழியீர் என்று அவர்களுடைய அழகையெல்லாம் புகழ்ந்தவள். யாரை பற்றி நாம் இப்பொழுது பாடப்போகின்றோம், யாருக்காக இந்த பொடி இடிக்கப் போகின்றோம் என்பதை சொல்ல வருகின்றார். என்னுடை ஆர் அமுது எங்கள் அப்பன் எம்பெருமான். இது இறைவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு. அதாவது எங்களுடைய அமுதம் போன்றவன், நமக்கெல்லாம் அமுதத்தை போன்ற மருந்தானவன், நிலையான வாழ்வை கொடுக்கக்கூடிய இறைவன் எங்கள் அப்பன். எங்களை பொறுத்தவரையிலே அவர் தந்தை, எங்கள் தந்தையாகிய இறைவன். எம்பெருமான் எமக்கு தலைவனாகவும் விளங்குகின்றான் அந்த இறைவன். இது நமக்காக இறைவன் நம்மிடம், நாம் இறைவனுக்கும் இறைவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு இது. அடுத்ததாக இமவான் மக மகட்கு தன்னுடைய கேள்வன். இமவான் மகள், இமவானாகிய அந்த மலை அரசனுடைய மகளாகிய பார்வதி தேவிக்கு இமவான் மகட்கு தன்னுடைய கேள்வன், கேள்வன் என்றால் கணவன், அவளுடைய கணவனாக இறைவன் இருக்கின்றான். மகன் மகனாகவும் இருப்பார், தகப்பன் தகப்பனாகவும் இருக்கின்றார், தமையன் தமையனாக என்றால் அண்ணன் அண்ணனாக இருக்கின்றார், எம் ஐயன் ஐயன் என்பதற்கு தலைவன் என்றும் பொருள். இப்படி பல உறவுகளாகவும் இறைவன் இருக்கின்றான். அப்படிப்பட்ட இறைவனை பொன் திருசுண்ணம் இடித்தும் நாமே, அந்த இறைவனுடைய தாள்களை, அந்த திருவடிகளை பாடி, அந்த இறைவனுடைய திருவடிகளின் பெருமையை நாம் பாடி அவருக்காக அந்த வாசனை மிகுந்த அந்த பொற்சுண்ணமாகிய வாசனை பொடியை நாம் இடிப்போம் என்று கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அந்த உறவை பற்றி நாம் சொல்லும் பொழுது, அதாவது சைவ சித்தாந்தப்படி சுத்த மாயையிலிருந்து சிவம், சக்தி, சதாசிவம், மகேஸ்வரம், சுத்த வித்தை என்கின்ற ஆகிய தத்துவங்கள் அதிலிருந்து வருகின்றன. அந்த சுத்த மாயையிலிருந்து வருகின்ற தத்துவம். அதிலே சக்தியிலிருந்து சதாசிவம் தோன்றுகிறது. அதாவது சக்தியிலிருந்து சவா சதாசிவம் தோன்றுவதாலே சக்தியாகிய பார்வதி தேவியிடமிருந்து சதாசிவமாகிய இறைவன் தோன்றுவதனாலே அங்கே மகன் என்ற உறவு வருவதாக இந்த பாடல் குறிப்பிட்ட செய்தி. அதே போல சக்தி சிவத்திலிருந்து தோன்றும். முதலிலே அந்த சக்தியிலிருந்து சதாசிவம் தோன்றும் பொழுது இறைவன் அம்மைக்கு மகனாக இருக்கின்றார். அடுத்ததாக அந்த சக்தியானது சிவத்திலிருந்து தோன்றும். அப்படி சிவத்திலிருந்து சக்தி தோன்றும் பொழுது பெருமான் அந்த பார்வதி தேவிக்கு தகப்பனாகவும் இருக்கின்றார். இப்படி பல நிலைகளிலே இருக்கின்ற பெருமான், பார்வதி தேவிக்கு இருக்கின்ற பெருமான், எங்களை பொறுத்தவரையிலே என்னுடைய ஆரமுது எங்கள் அப்பன் எம்பெருமான். எங்களை பொறுத்தவரையிலே எங்களுக்கு அமுதமாக விளங்குகின்றவன், எங்களுக்கு தந்தையாகவும் தலைவனாகவும் இருக்கின்ற இறைவன். அப்படிப்பட்ட அந்த இறைவனை இந்த முதலிலே சொன்னது போல புன்னுடை பூன்முளை மங்கை நல்லீர் மின்னுடை மின்னிடை செந்துவர் வாய் கருங்கண் வெண்ணகை பன் பண் அமர் முன் மென்மொழியீர் என்றெல்லாம் சொல்லி அத்தகைய பெண்களே, நாம் அந்த இறைவனுக்காக பொன் திருச்சுண்ணம், பொன் போன்ற அந்த சுண்ணப்பொடியை இடிப்போம் என்று சொல்கின்றார். இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை நாம் சிந்திக்கின்றோம். மின்னிடை செந்துவர் வாய்க்கருங்கண் வெண்ணகை பண்ணமர் மென்மொழியேர் என்னுடை ஆரமுதெங்கள் அப்பன் எம்பெருமானிம வான்மகட்கு தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் எம் ஐயன் தாள்கள் பாடி பொன்னுடை பூன்முளை மங்கை நல்லீர் பொன் திரு சுண்ணம் இடித்தும் நாமே. பொன்னுடை பூன்முளை மங்கை நல்லீர் பொன் திரு சுண்ணம் இடித்தும் நாமே. இனி அடுத்ததாக நாம் பதினான்காவது பாடலை சிந்திக்கின்றோம். இந்த பதினான்காவது பாடல் பெருமான் மீது மிகுந்த அன்பு கொள்வதாலே எப்படி ஒரு நிலைமை இருக்கிறது என்பதை சொல்வது போல அமைந்திருக்கிறது. அதாவது பெருமான் மீது காதல் பொங்க அந்த பொற் சுண்ணம் இடிக்கின்ற பெண்கள் எல்லாம் பெருமான் மீது காதல் பொங்க அவர்களுடைய நிலையை பற்றி பாடுவது போன்று அமைந்துள்ள பாடல் அது. அந்த பதினான்காவது பாடல், அதை நாம் இப்பொழுது சிந்திக்கின்றோம். சங்கம் அரற்ற சிலம்பு ஒலிப்ப தாழ் குழல் சூழ் தரு மாலை ஆட செங்கனிவாய் இதழும் துடிப்ப சேயிலையீர் சிவலோகம் பாடி கங்கை இறைப்ப அரா இறைக்கும் கற்றை சடைமுடியான் கழற்கே பொங்கிய காதலில் கொங்கை பொங்க பொன் திருச்சுண்ணம் இடித்தும் நாமே. இங்கேயும் அந்த பெண்களுடைய அந்த அழகிய அந்த அமைப்புகளெல்லாம், அதாவது அவருடைய அழகை பற்றி முதலிலே சொல்லி, அதன் பின்னர் பெருமானை பற்றிய செய்தியை சொல்லி, அத்தகைய பெருமானுக்காக நாம் பொன் திருச்சுண்ணம் இடிப்போம் என்று சொல்வதாகத்தான் இந்த பாடலும் அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் சங்கம் அரற்ற, சங்கம் என்றால் அதில் முதல்ல நாம் அந்த இரண்டாவது அடியிலே வருகின்ற அந்த சேய் இளையீர் என்ற சொல்லை எடுத்துக்கணும். சேய் இளையீர் என்பதற்கு செம்மையாகிய அணிகளை உடை அணிந்துள்ள பெண்களே என்றது. அதாவது சிறந்த அணிகள், செம்மையான சிறந்த அணிகலன்களை அணிந்திருக்கின்ற பெண்களே சேயிழையீர். சங்கம் அரற்ற பெண்களே, சங்குனால் ஆன வளையல்கள். அப்பொழுது அதாவது முற்காலத்திலே இந்த சங்கினால் ஆன வெண்மையான வளையல்களை அணிவது வழக்கம். சங்க பாடலில் கூட இந்த செய்திகள் வரும். அப்படி அந்த சங்கம் அரற்ற, அப்படி அந்த சங்கினால் அமைந்திருக்கின்ற அந்த வெண்மையான வளையல்கள் ஒளி எழுப்பும். அப்படி ஒளி எழுப்புகின்ற அந்த ஒளியும், அடுத்ததாக சிலம்பு ஒலிப்பு, அவர்கள் கால்களிலே அணிந்திருக்கின்ற அந்த சிலம்பு என்கின்ற அந்த அணியானது, அந்த சிலம்புகள் ஒலிப்பது, அவைகள் ஏற்படுகின்ற ஏற்படுத்துகின்ற ஒளியும், அதற்கடுத்ததாக தாழ் குழல் சூழ்தரு மாலை ஆட, அதாவது நீண்டு தாழ்ந்து தொங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த சடைகள், முடி தலைமுடியாலான அந்த சடைகள், அந்த சடைகளிலே மாலைகள் அணியப்பட்டதுனால அந்த மாலைகள், மலர் மாலைகள் அந்த சடையிலே இணைந்து தொங்கிக் கொண்டிருக்கின்றன. இவர்கள் அந்த பொற்சுண்ணம் இடிக்கும் பொழுது இந்த சடைகள் ஆடும், சடையோடு சேர்ந்து மாலைகளும் ஆடும். அப்படி இப்படி இருக்கின்ற அந்த நிலையை சொல்கின்றார். சேயிலையீர் சங்கம் அரற்ற சிலம்பு ஒலிப்ப தாழ் குழல் சூழ்தரு மாலையாட, அந்த மாலைகள் எல்லாம் ஆடுகின்றன. செங்கனி வாய் இதழும் துடிப்ப, சிவந்த வாய்கள், அதாவது வாய் சிவந்ததா என்பதல்ல, அந்த வாயிலே இருக்கின்ற அந்த இதழ்கள் சிவந்து இருப்பதனாலே அது செங்கனியை போன்று ஒரு காட்சியை கொடுக்கின்றதாம். அதனாலே செங்கனி வாய் இதழும் அந்த இதழ்களும் துடிக்கின்றன. ஏன் துடிக்கின்றன என்றால், இந்த பெருமானுக்காக நாம் செய்கின்ற பணியை எண்ணி அந்த இதழ்கள் எல்லாம் மகிழ்ந்து துடிக்கின்றனவாம். அதனாலே செங்கனி வாய் இதழும் துடிப்ப. அடுத்து பெருமானுடைய அந்த திருக்காட்சியை பற்றி சொல்கின்றார். என்ன என்றால், கங்கை இறைப்ப அரா இறைக்கும். இறைப்ப என்பதற்கு அந்த ஒலி எழுப்புதல், இறைத்தல். அந்த சத்தம் அதிகமாக இருக்கும் பொழுது நாம் இறைத்தல், இரைச்சல் என்று சொல்கின்றோம். அந்த இறைப்ப என்பதற்கு அந்த பொருள். கங்கை இறைப்ப, அந்த கங்கையானது வெள்ளம் வேகமாக அந்த பெருமானது திருமுடியிலிருந்து அந்த சடையிலிருந்து விழும் பொழுது ஒலி எழுப்புகின்றது. அப்படி கங்கை இறைப்ப, கங்கை வெள்ளம் இடி போன்று ஒலி எழுப்புகிறதாம். அந்த இடி போன்று ஒளியை எழுப்புவதனால என்ன நிகழ்கிறது? பெருமான் திருமுடியிலே இருக்கின்ற பாம்பு அஞ்சி நடுங்குகின்றது. அந்த கங்கை இறைப்ப பெருமான் மீது அமர்ந்திருக்கின்ற அந்த பாம்பு அதை கேட்டு அஞ்சி அதுவும் ஒரு ஒளியை எழுப்புகின்றது. அந்த ஒளியும் எழும்புகின்றது. கற்றை சடைமுடியான் கழற்கே. இந்த நிலையெல்லாம் எங்கே இருக்கின்றது என்றால், இந்த கற்றையான சடைமுடிகளை கொண்ட திருமானுடைய திருவடிக்கு கற்றை சடைமுடியான் கழற்கே என்று சொல்கின்றார். அதாவது கற்றையான சடைமுடியை கொண்ட சிவபெருமானின் திருமுடியிலே கங்கை ஒளி எழுப்புகின்ற கங்கை வெள்ளம் எழு ஒளியை எழுப்பி வீழ்கின்றது. அந்த ஒளியிலே பயந்து நடுங்கி போன அந்த தலையிலே சூடியிருக்கின்ற அந்த பாம்பும் நடுங்கி ஒளி எழுப்புகின்றது. இப்படியெல்லாம் இருக்கின்ற நிலையை கொண்டிருக்கின்ற அந்த இறைவனுடைய திருவடிக்கு நாம் என்ன செய்கின்றோம்? பொங்கிய காதலில் பொன் திருச்சின்னம் இடித்தும் என்று வருகிறோம். பொங்கிய காதல் மிகுந்த விருப்பத்தால் அந்த அன்பினாலே நாம் பொ பொ இந்த பொற்சுண்ணப்பொடியை இடிக்கின்றோம். அப்படி அந்த பொற்சுண்ணப்பொடியை அந்த பொங்கிய காதலினாலே இடிப்பதனாலே அவர்களுக்கு என்ன நிகழ் நிகழ்கிறது என்று சொன்னால், பொங்கிய காதலில் கொங்கை பொங்க. அப்படி அந்த மிகுந்த அன்பினாலே இந்த பொற்சுண்ணம் இடிப்பதனாலே அவர்களுடைய மார்பகங்கள்லாம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அப்படியே பொங்கி ஆடுகின்றன என்பதாக அந்த பொருள். அதாவது விம்மி எழுகின்றன, அந்த பெண்களுடைய நகில்கள் விம்மி எழுகின்றன. எதனால்? காதல் பொங்க பொன் திருச்சுண்ணம் இடிப்பதனாலே கொங்கை பொங்குகிறது. அப்படிப்பட்ட அந்த நிலையிலே நாம் இப்படி மகிழ்ச்சியாக பெருமான் மீது பேரன்பு கொண்டு இந்த செயலை செய்து இந்த பெருமானுக்கு நீராடுவதற்கான இந்த பொன் நிறம் போன்ற சுண்ணப்பொடியை இடிப்போம் என்பதாக பொருள் இந்த பாடலுக்கு. அதே போல் இந்த பாடலையும் ஒரு முறை நாம் மீண்டும் சிந்தித்து இந்த பதிவை நிறைவு செய்யலாம். அந்த வகையிலே சங்கம் அரற்ற சிலம்பொழிப்ப தாழ்குழல் சூழ்தரு மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழையீர் சிவலோகம் பாடி கங்கை இறைப்ப அராயிறைக்கும் கங்கை இறைப்ப அரா இறைக்கும் கற்றை சடை மூடியான் கழற்கே கற்றை சடை மூடியான் கழற்கே பொங்கிய காதலில் கொங்கை பொங்க புன்திரு சுண்ணம் இடித்தும் நாமே. பொங்கிய காதலில் கொங்கை பொங்க பொன் திரு சுண்ணம் இடித்தும் நாமே. இந்த அளவிலே இன்றைய பதிவை நாம் நிறைவு செய்கின்றோம். மீண்டும் இந்த மீதமுள்ள பாடல்களை பற்றி தொடர்ந்து சிந்திக்கலாம். அனைவருக்கும் அடியேனது பண பணிவான வணக்கங்களை சொல்லி மகிழ்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.